பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லணும்டா போக்கத்த பசங்களா அப்படின்னு முன்னொரு காலத்துல ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு பழமொழி திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த வீடியோ அப்படியே கண்ணு முன்னாடி வந்து போச்சு. ஸோ அதனாலதான் இங்க அதை நான் சொல்றேன். மற்றபடி நான் சொல்ல போற கண்டென்ட்டுக்கும் நான் பண்ண போற வீடியோவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. திடீர்னு அது ஏதோ யோசனையில வந்துச்சு, அதனால நான் இங்க பதிவு பண்றேன். நீங்க முடிச்சு போட வேண்டாம் அப்படின்றத டிஸ்கிளைமரா வந்து நான் இங்க போட்டுக்கிறேன். ஓகே, நம்மளுடைய இந்த தலைமுறை இருக்குல்ல, ஜென்சி தலைமுறை இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த வயல்வெளி, அந்த பம்பு செட்டு, தண்ணி வர்றது, இந்த கிணறு, இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது சிலு சிலுவென்று பூங்காற்று அப்படின்னு போட்டு ஒரு ரீல்ஸை போட்டு ஒரு போட்டோவை போட்டு ஒரு ட்ரோனை ஷாட்டை போட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ ஒரு அழகியல் தான், இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை தான் அதுக்கு பின்னாடி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒன்லி போட்டோ எடுக்கிறீங்க இல்லையா, அது மட்டும் தான் அழகா இருக்கும். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ரொம்ப கொடூரமாகவும் ரொம்ப கண்ணீரோடும் அமைஞ்சிருக்கு. அந்த வயல்வெளிகள் பசுமையாக இருக்கிறது போல அதை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்க்கை அவ்வளோ அழகியலாக இல்லை. அதுதான் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, இந்தியாவுடைய சாபக்கேடுன்னே சொல்லலாம். விவசாயிகள் அவ்வளோ கஷ்டத்துலதான் அந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கு அழகா இருக்கும். வயல்வெளி, தண்ணி ஊத்துறது, அதை அங்க புறா ரெண்டு பறக்கிறது, கொக்கு ரெண்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு அழகா இருக்கும். ஆனா அவ்வளோ அழகாக அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து அமையல. கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டுல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக டெல்டா பகுதிகளில் கனமழை பெய்யுது. அதனால அங்க அறுவடைக்கு இருந்த நெல், அறுத்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த நெல், ஸோ இது எல்லாமே வந்து பாழ்பட்டு போயிருக்கு அப்படின்ற செய்தி சமூக வலைதளங்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாக வந்துகிட்டே இருந்தது. நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து ஒன்லி சென்னை சிட்டி மட்டும்தான். இங்க தண்ணி தேங்குது, அங்க சாலை சரியில்லை, ஒன்லி சிட்டி மட்டும்தான் ஃபோக்கஸ். ஸோ அதை தாண்டி சில செய்திகளும் அப்படியே ஒன்று ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க விவசாயிகள், அங்க கொள்முதல் பண்ண மாட்டுறாங்க அரசு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது. பிறகு இபிஎஸ் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போய் பாக்குறாரு, என்னாச்சு என்ன ஏது, ரொம்ப நியூஸ் வருது அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அதன் பிறகு அந்த செய்தி இன்னும் அதிகமாக பூமாக ஆரம்பிக்குது. உடனே எல்லா மீடியாவும் வந்து அங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. நெல் வந்து கொள்முதல் பண்ண மாட்டுறாங்க, ஆஹ் மூட்டை மூட்டையா பல டன் ஆஹ் நெல் வந்து கிடப்புல கிடக்குது, அதை வந்து அரசு சரியா கொள்முதல் பண்ண மாட்டாங்க, அதனால மழை பெய்யறதுனால அந்த நெல்லாம் முளைக்குது. ஸோ முளைச்சிருச்சு அப்படின்னா அதை வந்து வாங்க முடியாது, அதை எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான், அது வேஸ்ட் அப்படின்ற காரணத்தினால அந்த விவசாயிகளுடைய அந்த கஷ்டம் எல்லாமே பாழ்பட்டு போகுது. ஸோ இது பெரிய ஒரு ஆஹ் இஷ்யூ அப்படின்ற மாதிரி மீடியாலாம் கொண்டு கொண்டு வராங்க. இபிஎஸ் போறாரு, மீடியாலாம் பெரிய ஃபோக்கஸ் பண்றாங்க. அதன் பிறகாக உதயநிதி அவர்கள் தாமதமாக ஒரு மாதிரி போய் அங்க சேர்றாரு. கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு இறந்தா முதலமைச்சர் போய் பார்ப்பாங்க, பத்து லட்சம் நிவாரணம் கொடுப்பாங்க, அது அங்க போவாங்க. ஆனா விவசாயிகள் கஷ்டப்படும் பொழுது, அவங்களுடைய பயிரெல்லாம் பாழ்படும் பொழுது, அவங்களுடைய ஓட்டை வாங்கின நம்ம அங்க போய் நிக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து முதலமைச்சர் அவர்கள் இங்க வாக்கிங் போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க போறாரு. இபிஎஸ் போனது பிறகாக ஒரு இஷ்யூ வருது, பெரிய இஷ்யூவாக மாறுது. அதன் பிறகு அங்க போய் சேர்றாரு. போய் சேர்ந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு ஆதரவாக ரெண்டு வார்த்தை சொல்லுவாருன்னு பார்த்தா அந்த மக்களையே குறை கூறி பல வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்காரு. அந்த பிரஸ் மீட்டை பாத்தீங்கன்னா தெரியும், நேற்று தான் அந்த பிரஸ் மீட் வந்து ரிலீஸ் ஆச்சு. அவர் தான் கொடுத்திருந்தார், துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு பிரஸ் மீட்ல படிச்சுக்கிட்டு இருக்காரு. எட்நூறு முட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டது என்று சொல்கிறார்கள், ஆனால் அப்படி கிடையாது. அஞ்சு கிலோ பச்சரிசி, ரெண்டு கிலோ முருங்கா, நாலு வெங்காயம், அந்த மாதிரி வந்து ஆளு படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஓகே ரைட், அவர் எழுதி கொடுத்து தான் நான் படிப்பேன், நம்ம அதை பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது, அதெல்லாம் ஓகே. ஆனா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்களே குற்றம் சாட்டுறாரு. பொய் சொல்றான் பொய் சொல்றான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோல சொல்றாரு.
நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் இதுவரைக்கும் யாரும் எந்த புகார் மனுவும் அளிக்கவில்லை.
டிபிசியில் கொண்டாந்து நெல் அடிக்க கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுதுங்க. நெல் கொள்முதல் செய்யலை.
பதினைஞ்சு தினங்களாக கொண்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். பதினஞ்சு நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு அம்மா இபிஎஸ் அவர்கள் போகும்பொழுது அங்க போயிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி எங்களுடைய பயிரெல்லாம் வீணா போச்சு, முளைச்சிருச்சிங்க, ஒன்றும் பண்ண முடியல, இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய குமுறலை வந்து அங்க கொட்டுறாங்க. ஆஹ் ஏதாவது பண்ணுவாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற மாதிரி அவங்க கொட்டுறாங்க. ஆனா முதலமைச்சர் முதலமைச்சருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, அவர் தான் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவர் வரப்போறதும் கிடையாது. ஸோ அதனால அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி கிட்ட அதை கொட்டுவோம் அப்படின்றதுனால இபிஎஸ் கிட்ட அதை கொட்டுறாங்க. உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மா வந்து பொய் சொல்றாங்க, அந்த அம்மா வந்து நெல் மூட்டைய கொள்முதல் நிலையத்துக்கே கொண்டு வரல, அவங்க அம்மா அந்த அம்மா இன்னும் அறுவடையே செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த அம்மா பொய் சொல்றாங்க, அவங்க ஒரு அவங்க வந்து ஜோடிக்கப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ஆனா அந்த அம்மா அதன் பிறகு ஒரு விஷயம் சொல்றாங்க, அது ஊடகங்கள்லாம் வெளியா இருக்கு. ஏங்க ஏங்க எங்க வாயை கிளறீங்க, என்னுடைய குத்தகை நிலம், குத்தகை நிலத்துல வந்து கடனை வாங்கி நான் வந்து பயிர் செஞ்சேன், உங்களோட கையாலாகாத நிலையினால என்னுடைய பயிரெல்லாம் இப்பொழுது தண்ணியில மூழ்கி முளைச்சி வீணா போச்சு. இதைத்தான் நான் போய் சொல்லிட்டு இருந்தேனே தவிர நான் பொய் சொல்லி என்ன ஆக போகுது எனக்கு அங்க, நான் பொய் சொல்லி என்ன ஆக போகுது, எங்களுடைய வாழ்க்கையை பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப கவலையோட சில விஷயங்களை அந்த ஊடகங்களை தெரிவிக்கிறாங்க. இப்படி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இன்னொரு சொல்றாரு என்னன்னா,
அதேபோல இங்கே நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது என்ற ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
கண்ணுக்கு எதிர நூத்துக்கணக்கான வீடியோ வந்துகிட்டு இருக்கு, நெல் மூட்டை முளைக்கிறது அப்படின்ட்டு நூத்துக்கணக்கான வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அப்படி வீடியோ வரும்பொழுதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இல்ல நெல் மூட்டையெல்லாம் எதுவும் முளைக்கல, நெல்லாம் முளைக்கல, இபிஎஸ் அவர்கள் பொய் சொல்றாரு, இபிஎஸ் அவர்கள் அவதூறு பரப்புறாரு அப்படின்றாரு. பாவம் அவரு உதயநிதி அவர்களை சொல்லி தப்பு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா பேப்பர்ல என்ன இருக்குதோ அதை பார்த்து படிக்கிறாரு. ஆஹ் அவரை நம்ம வந்து குறை சொல்லி குற்றம் சொல்லி என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்ப்போம். ஆஹ் அவருக்கு என்ன தெரியும்? பேப்பர்ல இருக்குதுங்க. பேப்பர்ல வந்து எட்நூறு மூட்டை வந்து கொள்முதல் செய்யப்படவில்லை, அதிகமான மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது அங்க இருக்குது. சோ அதை அப்படியே படிக்கிறாரு. இந்த அம்மா பொய் சொல்லி இருக்கு அப்படின்னு அங்க இருக்குது, அங்க படிக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது மாதிரி நெல் மூட்டைகள் ஒன்றும் முளைக்கவில்லை அப்படின்னு இருக்கு, ஓகே அப்படின்னு அவ்வளவுதான். ஸ்கிரிப்டில் இருக்கிறத அவர் வந்து படிக்கிறார். அவரும் நடிகர் தானேங்க. நம்ம விஜய் மட்டும் தான் நடிகர்ன்றோம், அப்புறம் இவர் யாரு? நல்லா நடிக்க தெரியலனாலும் இவங்க நடிகர் தான். அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத அப்படியே வந்து அங்க பிரஸ் மீட்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்ணுக்கு எதிராக இருக்குது. ஆஹ் எந்த விவசாயிகளும் புகார் கொடுக்கவே இல்லையா. எந்த விவசாயிகளும் இந்த மாதிரி நெல் கொள்முதல் பண்ணாம கிடக்குதுங்க, இந்த மாதிரி தேங்கி போய் கிடக்குதுங்க அப்படின்னு எந்த புகாரும் வரலையா அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்றாரு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். புரியல புரியல. ஐயாலாம் வந்து தமிழ்நாட்டுல தான் இருக்காரா? ஐயா தமிழ்நாட்டுக்கு தான் துணை முதல்வரா? இல்ல ஸ்காட்லாண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு அயர்லாண்டு ஸ்காட்லாண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்டுக்கு துணை முதல்வரா இருக்காரா? இல்ல பிரைம் மினிஸ்டர் அதிபரா இருக்காரான்னு தெரியல. ஐயாக்கு இங்க நடக்கக்கூடிய எந்த விஷயமும் சரி நம்ம அதை சொல்லி ஒன்றும் ஆக போறது கிடையாது. இன்னொரு பெரிய அவலம், இன்னைக்கு ஒரு போட்டோ ஒன்று பார்த்தேன். அந்த போட்டோல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுடுகாடு இருக்குல்ல, சுடுகாட்டுல வந்து நெல் மூட்டைகளை அடுக்கி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அவலமான ஒரு சூழல்ல இன்னைக்கு விவசாயிகள் இருக்காங்க. தமிழ்நாட்டுல விவசாயிகளை கண்டு கொள்ளாத ஒரு அரசு இருக்கு அப்படின்றதுக்கு இது இந்த போட்டோ மிகப்பெரிய ஒரு சாட்சி. அந்த நெல் மணிகளை வந்து அவ்வளவு புனிதமாக பார்ப்பாங்க. வந்து சாப்பிடுவான் மனுஷன், சாப்பிடக்கூடிய ஒரு விஷயத்த இடம் இல்லை வேற வழி இல்லாம கொண்டு போய் சுடுகாட்டினுடைய அந்த கொட்டாய கொட்டா கீழே வந்து அடுக்கி வைக்கிறாங்க. எவ்வளவு ஒரு அவலமான ஒரு சூழல்ல தமிழ்நாடு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நாங்க பதினோரு ட்ரில்லியன் போயிட்டோம், பதினோரு டிஜிட்ல வந்து நம்மளோட எக்கனாமிக் வந்து உயர்ந்துடுச்சு, அது உயர்ந்துச்சு, இது அது இது. யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கண்ணுக்கு எதிராக கதறிட்டு இருக்கான்யா. உன் பதினொன்னை வச்சு நான் என்ன பண்றது? பதினொன்னை வச்சு நீ அப்படியே இன்னொன்னு போட்டு நூத்தி பதினொன்னு அடிச்சுக்கோ தலையில, என்ன பண்றது? அங்க கதறிக்கிட்டு இருக்கான், நான் பதினொன்னு போயிட்டேன், பத்து போயிட்டேன், பன்னெண்டு போயிட்டேன்னு. எதுக்கு அது நம்பரு? இவ்வளவு கஷ்டமான ஒரு சூழல்ல விவசாயிகள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஒரு கஷ்டமான சூழல்ல விவசாயிகள் டெல்டால இருக்காங்க. விவசாயிகள் டெல்டால மட்டும்தான் அவ்வளவு கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. தமிழ்நாடு முழுக்க இது ஒரு ஆஹ் பிரச்சனைக்குரிய விஷயமாக தான் இருக்கு. விவசாயம் அப்படின்றது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக தான் இருக்கு. சிப்காட் போட போறோம், அது போட போறோம் அப்படின்னு எடுக்க வேண்டியது.
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி வர மாட்டேங்குது, சரியான சாகுபடிக்கு தண்ணி வரல, அதை தண்ணி கேட்டு பெற்று தரக்கூடிய ஆட்சியாளர்களும் நம்ம கிட்ட கிடையாது. ஸோ அதுவும் விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை. மழை வந்தா காஞ்சா எல்லாம் பிரச்சனையா தான் விவசாயிகளுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதுல நான் விவசாயிகளை காக்க போறேன், நான் தனி பட்ஜெட் போட போறேன், தனியா ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, தனி பட்ஜெட் போடுறாங்க. எதுக்கு பட்ஜெட் வந்து இதுல போடாதீங்க, சட்டமன்றத்துல அப்படியே கசி குப்பையில போட்டுருங்க. அந்த பட்ஜெட்டை வச்சு என்ன பண்றது? இவ்வளவு கதறிக்கிட்டு இருக்கான் முதலமைச்சர் அவர்கள். ஆஹ் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு போய் பார்ப்பாரு, பத்து லட்சம் கொடுப்பாரு, நைட்டோட நைட்டா போயிடுவார். புரியுதா உங்களுக்கு? நாற்பத்தோரு பேர் வந்து அங்க இறந்துருவாங்க. ஆஹ் ஒரு நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் இறந்துருவாங்க. இரவோடு இரவா கிளம்பிடுவார். புரியுதுங்களா? ஆனா எந்த தவறும் அறியாத, எதுக்கும் ஆஹ் எந்த பாவமும் அறியாத அந்த விவசாயிகள் இருக்காங்க இல்லையா? ஸோ உங்களுடைய தவறால அவன் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை போயிட்டு பார்த்து ரெண்டு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்ல முடியல. போனவரும் நீங்க தான் குற்றவாளி அப்படின்னு அவங்களே கை கட்டுறாரு. பொய் சொல்றாங்க பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு அவங்களே கை கட்டுறாரு துணை முதல்வர். இந்த லட்சணத்துல இந்த ஆட்சியானது போயிட்டு இருக்கு. இதுல நீங்க திராவிட மாடல், நீங்க ஊபிக்கு சவால் விடுறீங்க, நீங்க பாஜக விரட்ட போறீங்க. பாஜக வந்தா என்ன பண்ணுவான்? இங்க பெரிய அவல நிலை ஏற்பட்டுரும், தமிழ்நாடு வந்து பிற்போக்கா மாறிடும். ஆமா, இப்ப ரொம்ப முற்போக்கா இருக்குது, எல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா இது குத்தால அருவியிலே குளிச்சது போல் அந்த மாதிரி பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். அதனால வந்து பாஜக உள்ள வந்து தமிழ்நாட்டை மாத்திரும். இவங்க அப்படியே இது சுவிட்சர்லாண்டு ஸ்காட்லாண்டா வச்சிருக்காங்க. இப்ப ஆஸ்திரேலியாவுக்கும் நமக்கும் தான் போட்டி, ஆஸ்திரேலியாவுக்கும் நமக்கும் அல்லது வந்து ஆஹ் போலாண்டுக்கும் நமக்கும் அந்த மாதிரி தான் இப்போ போட்டி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பாஜக உள்ள வந்தா வச்சுங்களேன் அந்த போட்டியில பெரிய பிரச்சனையாயிடும். அதனாலதான் இப்போ திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தும் நாங்க தான் ஆட்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. போலாண்டு தாண்டிச்சு அப்படின்னா அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு யூஎஸ்ஏ தான் அடுத்து நம்மளுடைய இலக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. திராவிட மாடல் ஆட்சி போட்டோம் போட்டோம். இந்த பிரச்சனை நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது பெரிய அளவுல வந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கோம், அதனால இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா முன்னாடியே வந்து அந்த விவசாயிகள் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்றது நம்ம இங்க பதிவு பண்ண வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா விஜய் அங்க போகும்பொழுதே நாற்பது ரூபா அங்க லோடு மேன்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க ஒரு மூட்டைக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது அப்போதே அங்க வைரலாக போச்சு. ஆஹ் அப்போ அங்க எம்எல்ஏவாக இருக்க அந்த பூண்டி கலைவாணர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமா வாங்குறாங்கன்னா என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். வாங்குறாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி நம்ம திரும்ப கேட்கலாம். வேண்டாம், திராவிட மாடல் அரசு வந்து நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, கேள்விக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதமான அரசு, அதனால தூக்கி தான் எறியணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது இல்லையா, அதை தூக்கி தான் எறியணுமே தவிர நம்ம கேள்வி கேட்டு ஒன்றும் ஆக போறதில்லை. ஏன்னா அவங்க ரொம்ப புனிதமானவங்க, கேள்விக்கு அப்பால் நிற்கக்கூடியவங்க. அதனால அவங்க கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். ஆஹ் மக்கள் தான் இதன் பிறகு முடிவெடுக்கணும்.